57 நாட்களாக 5 கோரிக்கையை வலியுறுத்தி காத்திருக்க முடியும்னு சொன்னா வேற எந்த அமைப்பால முடியும்னு எனக்கு தெரியல. அதாவது டூ வீலர் எடுத்துக்கிட்டு நிலாவுக்கு போவதுன்னு வச்சுங்களேன், போக முடியுமா?
ஆ, சொல்லு சொல்லு.
போக முடியுமா? டூ வீலர்ல நிலாவுக்கு போக முடியாதான்.
கேக்குது, புரியுது புரியுது.
அத போனதா வச்சுங்களேன். அந்த மாதிரி
ஆ.
அதிமுக இப்படி ஒரு போராட்டத்தை கையில் எடுத்து நடத்த ஆரம்பிச்சு நடத்திச்சுன்னு வச்சுங்களேன், அது எப்படி இருந்திருக்கும்?
இல்ல இல்ல, ஓய்வு பெற்ற தொழிலாளிங்க போராட்டம்.
இந்த பந்தல் எப்படி இருந்திருக்கும் ஒரு 10 நாள்ல?
போக்குவரத்து தொழிலாளிங்க இல்ல. ஆ.
சும்மா சொல்லுங்களேன்.
இல்லையே, வாங்கலையே.
கூலம் குப்பமா பாட்டில் அங்கங்க பாட்டிலு, அப்புறம் இந்த மைக்கு எவ்வளவு பொறுமை ஏத்து நாரி இருக்கும். இன்னொன்னு அப்படியே அங்க உட்கார்ந்தாங்க, இந்த பக்கம் ஒருத்தன் முட்டிக்கிட்டே போய் அவங்க வீட்டுக்கு உட்காருவான்.
ஆ, சரி.
ஒரு கூத்தா நடந்திருக்கும். இந்த 57 நாள்ல ஏடிபி ஒரு போராட்டத்தை நடத்தின்னு சொன்னா டூ வீலர்ல நிலாவுக்கு போன கதை. நான் சொல்றது என்னன்னா, நடக்காத ஒன்றை நடந்ததாக எண்ணி பாருங்க. அது அண்ணா திமுக அப்படி விடுங்க,
சாப்பிடலாம்.
எல்பிஎஃப் நடத்திருந்தா எப்படி இருக்கும்? நடத்த முடியுமான்னு கேட்காதீங்க. டூ வீலர்ல நிலாவுக்கு போன கதை தான். போக முடியுமா நிலாவுக்கு? அதால முடியாது. எல்பிஎஃப் நடத்திருந்தா அதிமுக பேட்டர்ல இங்க குடியும் பாட்டிலுமா அடியும் தெரியுமா? அதற்கெல்லாம் அருகதையே இல்லாத ஒரு அமைப்புகள் அது. சொன்னாங்கல்ல, மார்க்சினுடைய கோட்பாடுகள் மாறாது மாறும் என்கிற சொல்களை தவிர
10 பேருக்கு வரல.
எல்லாம் மாறும் சொல்லி எப்படி மாறும்?
சாப்பிடலாம்.
அது அடுத்த கட்டத்தை நோக்கி போகிற போது மாறும். ஆனா அந்த பொருள் இப்ப சேரு நாற்காலி இருக்குன்னா அது எதற்காக தயாரிக்கப்பட்டதோ அது அதோட தான் இருக்கும். அடுத்த கட்டத்துக்கு அது போகணும்னா அது வேற ஒரு வடிவத்துக்கு மாத்தணும். அந்த மாதிரி அந்த சங்கங்கள் எதற்காக உருவாக்கப்பட்டதோ அது அந்த வேலையை மட்டும்தான் செய்யும்.
அதை மீறி நாம எல்லாம் எதிர்பார்த்து கொஞ்சம் பேர் எங்கேயாவது அது ஏன் வரல, இங்க ஏன் வரல, அதெல்லாம் வந்து அதுக்கு பாரம்பரியமும் கிடையாது, தேவையும் கிடையாது, அக்கறையும் கிடையாது. அது எல்லா விஷயத்திலும் உங்க பின்னாடி நின்று காப்பி வச்சுக்கிட்டு ஏதோ வாழ்ந்துட்டு அது தேவையை நான் சொன்ன ஒரு நாற்காலி மாதிரி அது ஓடிக்காக உழைக்காம இருப்பதற்காக காட்டி கொடுக்கும். அடுத்தது? ஆ? நம்ம நாகரிகமா சொல்றாரு, காட்டி கொடுக்கணும்னா அடுத்தது கருங்காலி வேலை செய்யும் நாகரிகமா சொல்றாரு. அது எதை ஒன்னா செய்யாது, அந்த சங்கங்கள் எதை ஒன்னா செய்யும். சரி, அவர் பிஜேபி இங்க பேசினார்ல ரவிச்சந்திரன், பிஜேபி பிஎம்எஸ் சங்கம் இந்த போராட்டத்தை நடத்திருந்தா எப்படி இருந்திருக்கும்? இந்நேரம் எதிர்க்க ஒரு யாக கூட்டத்தை வச்சு, ஆ? யாக கூட்டத்தை வச்சு போட்டி நடத்திருப்பான். அவர் சொன்னார்ல, முதல் முதல் பறக்கிற ஏற்பாட்டை தந்தது அவங்க அருமானு, பிளாஸ்டிக் சர்ஜரி அதெல்லாம் கற்பனை. விஞ்ஞானபூர்வமாக செயல்பட்ட பல்வேறு அரசு திட்டங்களை முடக்கியதெல்லாம் உண்டு.